ஒரு பிளாக்குங்கிறது.
இல்லை, பட் I regret. நான் லைஃப்பில் ரிக்ரெட் பண்ணுற ஒரே விஷயம் என்னென்னா, எனக்கு இந்த சான்ஸ் போச்சு, அந்த சான்ஸ் போச்சு அப்படிலாம் கிடையாது. நான் ரிக்ரெட் பண்ணுற ஒரே விஷயம், சரியா நம்ம படிக்க வேண்டிய வயசில் பொறுக்கி மாதிரி சுற்றிட்டோமே அப்படின்றது மட்டும்.
ம்.
ஏன்னா படிப்புன்றது ரொம்ப முக்கியம். இப்போ நிஷா மாதிரி படித்த பொண்ணு
கரெக்ட். ஐயோ! இல்ல, இது வேற.
படிப்பு வந்து அது இல்லை.
ரிமெம்பர், நம்ம வந்து இந்த டயட்ஸ் எல்லாம் பயங்கரமா ஃபாலோ, அதாவது ஃபோர்ஸ் பண்ண நான் உங்களையும் அழகப்பனையும் வந்து அந்த அந்த டயட் அதெல்லாம் இன்னும் ஃபாலோ பண்றீங்களா?
அழகா பண்ணியும் அந்த டயட்டை ஃபாலோ பண்ண முடியாதுமா, நல்லா ஞாபகம் இருக்குது. அது என்ன டயட் அது?
அது ஜிஎம் மோட்டார், அது ஃபாலோ பண்ண தேவையில்ல.
ஜிஎம். அது முதல் ஒரு நாள் ஃபுல்லாக ஜூஸாக குடித்தோம், 7 நாள்.
7 நாள்.
6வது நாள்லாம் பக்கத்தில் டைலாக் பேசுகிறவங்க அதெல்லாம் கேட்கல, காதை அடைச்சி போச்சு, கண்ணு தெரியல. அழகப்ப 4 கால்லாம் ஒரு படத்தில் கவுண்டமணி வந்து லூஸ் மோஷன் ஆகிட்டு இப்படியே நடந்து வர்றாரு, அவன் அந்த மாதிரி வரான். எனக்கு கண்ணும் தெரியல, ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் வந்தான்.
நீங்க திருட்டுத்தனமா போய் என் கண்ணுல படாம போய் சப்பாத்தி ஏதாவது சாப்பிட்டீங்களா நீங்க?
ஆமாம்
பட் நீங்க வந்து எங்க ஷூட்டிங் இருக்குதோ அந்த ஏரியால வந்து ஒரு ஜிம் மெம்பர்ஷிப் வாங்கி வச்சிருவீங்க, கரெக்டா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஜிம் மெம்பர்ஷிப் இருக்கு இப்போ?
ஊரில் இருக்க எல்லா ஜிம்லேயும் மெம்பர். இப்போ என்ன தெரியுமா, ஜிம்மை விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணுவேன்னா, பெசன்ட் நகரில் போய் கலரி கிளாஸ் போயிடுவேன்.
ஆ. ஓகே. ஓ லவ்லி.
அதுக்கப்புறம் நார்த் மெட்ராஸ்லேருந்து என் பாக்ஸிங் போயிடுவேன். இல்லைன்னா இப்போ எனக்கு வந்து என்னோடய ஜிம் வந்து 24 ஹவர்ஸ்னால ஷூட் முடிச்சிட்டதுக்கப்புறம் நைட்டு 1 மணிக்கு பேய் மாதிரி தனியாக ஜிம்மில் உட்காந்துருப்பேன்.
ம். அப்படியா?
ஆமாம்
ஐயோ! போய் you work out, weights எல்லாம் பண்ணுவீங்க.
ஆமாம், I work out, வெயிட்ஸ்லாம் போட்டு. ஏன்னா ரொம்ப இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப கிளியர் ஆகிடுச்சு.
ம்.
எந்த கேரக்டராக இருந்தாலும் பண்ணோம். நாளைக்கு ஒரு குடிகாரன் கேரக்டர் கொடுப்பாங்க, ஒரு 6 பேக் கூட ஒரு குடிகாரன் நான் பார்த்ததே கிடையாது.
ம். ஆ.
இல்லை ஒரு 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 வில்லேஜ்க்கு. ஸோ எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி ஃபிட்னஸ் மட்டும் இருந்தால் போதும்.
ம்.
ரொம்ப இந்த மஸ்குலராக இருக்க வேணான்றதுல
ஸ்ரீ ரங்கூன் படத்தை பத்தி சொல்லுங்க Sri. How was the experience?
நான் எனக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் அப்படின்னா ரங்கூன் தான்.
ம்.
ராஜ்குமார். ஸோ ராஜ்குமார் எப்படின்னா டாஸ்க் மாஸ்டர், அப்படியே opposite to Lokesh Kanagaraj sir.
ம். ம்.
பேப்பரில் என்ன இருக்கோ அப்படியே வேணும்.
ம்.
ஏன்னா அவர் ஒரு ஐடியா வச்சுருப்பார்.
கரெக்ட்.
மெட்ராஸ் ஸ்லாங் வேறு. அந்த மெட்ராஸ் ஸ்லாங் அங்கே கம்மானா அங்கே கம்மா தான், இங்கே ஃபுல் ஸ்டாப்னா இங்கே ஃபுல் ஸ்டாப் தான்.
ம்.
மோரோவர் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு வில்லன் ரேஞ்சில் இருக்கும். கௌதம் கார்த்திக் கூட ஒரு 1-to-1 ஃபைட்டும் இருக்கும். We shot that fight for 3 days.
ம்.
டூப்லாம் பண்ணாமல் போடாமல் பண்ணி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஆஸ் அ ஆக்டர் எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சது. அண்ட் ராஜ்குமார் இன்னொரு படமும் பண்ணுறாரு, அதுவும் கண்டிப்பாக காட்ஸ் கிரேஸ் காட்ஸ் will, அதுவும் கண்டிப்பாக பண்ணுவேன்.
ம். Oh lovely lovely. So that's your favourite film. Theri பத்தி சொல்லுங்க. தெரி வந்து இந்த ஓப்பனிங்கே நீங்க தான் இருப்பீங்க. அப்புறம் I think இல்ல, ஏன்னா டே சீரியல் ஷூட்டிங் வந்துருச்சு உங்களுக்கு.
opening மட்டும்தான் இருப்பேன். ஆமாம்
Couldn't continue. நம்ம தலையணை பூக்கள் தான் அப்பதான் நீங்க ஷூட் பண்ணீங்க, ரிமெம்பர்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கு விஜய் வந்து ரொம்ப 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 பிடிக்கும். அதுக்காகவே நீங்க கண்டிப்பா போயிருப்பீங்க, that I know.
என்னன்னா விஜய் சாரை வந்து இப்போ விஜய் சார் அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்கணும்.
ம்.
விஜய் சாரை வந்து எனக்கு சஞ்சீவ் மூலிமா நான் 12th நாங்களாம் 12th வந்து என்ன ஸ்கூலில் போடல, வெளியே போட்டிருக்கேன்.
கரெக்ட். ம்.
அப்போ வந்து எங்கள் ஸ்கூல் டான் பாஸ்கோவில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கெட் டுகெதர் இருந்துச்சு. அதுக்கு நானும் போயிருந்தேன்.
ம்.
அப்போ வந்து சஞ்சீவ் சொன்னான், இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன், இவர் தான் எஸ் ஏ சந்திரசேகரோட பையன், படத்தில் நடிக்க போகிறாரு விஜய் அப்படின்னு.
ம். ம்.
அப்போத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம் சஞ்சீவ் மூலியமாக தான்.
ம். ம்.
ஸோ சில நேரங்களில் ஹோட்டல் சாப்பிட போவோம். அப்போ இந்த போலிங், ஸ்னோ போலிங்லாம் இது அப்போ கூட போவோம்.
ம்.
அவர் எப்படின்னா அப்போவே வந்து என்ன ஸ்ரீ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அவ்வளோதான் பேசுவார்.
ம்.
இதெல்லாம் முடிச்சு ரொம்ப நாள் கழித்து அவர் எங்கே நான் மீட் பண்ணுறேன்னா என்னோட